இன்றைக்கி என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து வீடு கட்டி ஆல்மோஸ்ட் 9 மாதம் மேலே வந்து ஒரு வருஷம் ஆக போகுது. இந்த மாதிரி வீடு கட்டி யாருக்குமே அந்த உரிமையாளருக்கு வந்து இன்னும் போய் சேரல. இதனால என்ன பிரச்சனைனா, ஒன்று நம்ம கஷ்டப்பட்டு கட்டின வீடு, இவ்வளோ செலவு பண்ணி கட்டின வீடு இன்றைக்கி கட்டி வந்து அனாவசியமாக வேஸ்ட் பண்ணுறாங்க. இதே வந்து ஆல்மோஸ்ட் 50 கோடிக்கு மேலே செலவாயிருக்கிற ஒரு இடம். இப்படி 50 கோடிக்கு மேலே வந்து செலவு ஆயிருக்குன்னா இது யாரோட மனம்? மக்கள் வரி பணத்தை இவ்வளோ அரசாங்கம் வந்து இவ்வளோ அலட்சியமாக இவ்வளோ வீண் பண்ணி மக்களுக்கு வந்து பாவம் அவங்க வந்து இன்றைக்கி இந்த வீடு இல்லாமல் வெளியில் போய் அவங்க வாடகைகளுக்கு தங்கிட்டு இருக்காங்க. அந்த வாடகையில் தங்கணுங்கிற அவங்களுக்கு சொந்த அவங்க வீடை, சொந்த வீடு, அவங்க உரிமையான வீட்டை விட்டுட்டு வாடகைக்கு அவங்க வெளில வந்து கடனை வாங்கி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு டெய்லி தினசரி கூலியில் வேலை செய்கிற மக்கள் தான் இங்கே பயன்படுறாங்க. அவங்களாம் வந்து டெய்லி வந்து கஷ்டப்பட்டு அவங்க வாடகைக்கே தேவையில்லாத அனாவசியமான செலவாயிட்டு இருக்கு. ஸோ இந்த இதை வந்து அரசாங்கம் வந்து உரிய நடவடிக்கை இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது பில்டிங்லாம் கட்டி வச்சு சும்மா வீண் போனால் பாருங்கள், உள்ளெல்லாம் போனால் ரொம்ப டேமேஜ் ஆகி பார்த்தா அனிமல்ஸ் போய் அங்கே ஃபுல்லாக வந்து அதை அனிமல்ஸ்லாம் ஃபுல்லாக டாய்லெட் லிட்ரு பண்ணி ரொம்ப ஒஸ்ட் கண்டிஷனில் இருக்குது. இந்த மாதிரி பில்டிங் வந்து என்றைக்குமே யூஸ் பண்ணாமல் இருந்தோம்னா பில்டிங் வந்து இது வந்து ரொம்ப பாழடைஞ்சு போயிடும். இதனால வந்து நிறைய கட்டியும் பிரயோஜனம் இல்லாமல் திரும்பி அது வீண் செலவு அதிகமாக செய்ய வேண்டிய சுச்சுவேஷன் வரும். இதை வன்மையாக கண்டிக்கிறேன். இதெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து முன்னெடுத்து மக்களோட வரி பணத்தை இப்படி வீண் பண்ணக்கூடாது.